நம்மளும் எவ்வளோ வீடியோ எடுத்து போடுறோம், ஒண்ணு கூட ரீச் ஆக மாட்டேங்குது.
ஓம் சக்தி பராசக்தி, இந்த சேனலுக்கே நீ தான் தீய சக்தி.
என்னப்பா இப்படி சொல்ற?
என்ன வேற எப்படி சொல்லுவாங்க? டேய் டேய் கபாலி, டேய் டேய் கபாலி, டேய் என்னடா கபாலி கூப்பிட்டா திரும்பி பார்க்க போயினே இருக்கிறான்.
அவன் தமிழ்ல கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்க மாட்டான்.
வேற எப்படிடா கூப்பிடுறது அவனை?
அதேடா, நான் எப்படி கூப்பிடுறேன்னு மட்டும் பாரு.
டேய் அங்க வேற அவனை கூப்பிட்டா வந்துட்டான். இப்ப இங்கிருந்து அவனை போக சொல்றதுக்கு என்ன சொல்லணும்?
அது ஒண்ணும் இல்ல, இதோ பாரு. Kabali come here, Kabali come here.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர்.
சித்துப்பா சித்துப்பா
என்னடா
சித்துப்பா, புளியந்தோப்புல கிரிக்கெட் விளையாடும் போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து ரெண்டு பேரும் அச்சு மால்னு வராங்க. சித்துப்பா வா சித்துப்பா வா சித்துப்பா.
இரு இரு வரேன் இரு.
என்ன பண்ணிட்டு வர?
அது ஒண்ணு இல்லடா, ஒரு ஆறு மாசம் முன்ன தான் சண்டை வந்துச்சு வான்னு கூட்டின்னு போனானுங்க. அங்க போனா என் செருப்பு தூக்கி விசிறி வச்சுட்டானுங்க. அதனாலதான் இப்ப செருப்பு கட்டி பத்திரமா வச்சுட்டு வரேன். வா போலாம் வா.
என்னதான் பெரிய மனுஷன்னு கூப்பிடுறதுக்கு வந்த பாரு, என் புத்திய சிரிப்பாலே வச்சுங்க.
ஆமாமா, தனியா உட்காந்து உயர்ச்சினுங்கிற.
அது ஒண்ணு இல்லடா குண்டா, ஏர்டெல் காரனும் ரேட் ஏத்திட்டான், ஜியோ காரனும் ரேட் ஏத்திட்டான். அதான் பேசாம பிஎஸ்என்எல் மாறி இல்லாமா, இல்ல போனே வேணாம் தூக்கி விசிறி அடிச்சுட்டு லெட்டர் கிட்ட எழுதி போடலாமான்னு யோசிச்சுன்னு இருந்தா.
உனக்கு ஏன் கஷ்டம்? நான் சொல்ற மாதிரி செய்யி.
ஆஹ் சொல்றா சொல்லு.
நேத்துக்கு வேஸ்டா லெட்டர்லாம் எழுதுங்கிற, எப்படியும் அந்த அக்கா கிட்ட தான் பேச போற, நீ ஏன் போய் நேர்ல பேசிட்டு வந்துரு.
சூப்பரா தடியா. ஆனா அவங்க அப்பா வந்துட்டாங்கன்னா
ஆ, அவங்க அம்மா கிட்ட போய் பேச.
காளியா, நீ என்ன பெரிய ரவுடியா? எல்லாரும் அடிச்சு நிக்கிற, அதுவும் இல்லாத என் தம்பி மேல கை வச்சுட்டு.
டேய், அச்சு மூஞ்சிக்கெல்லாம் வச்சிருவோம்னா இப்போ நீ ஒரு அது உன் தம்பி ஒரு இதா?
சரிடா, நான் பண்றது நீ பண்ணிடுறா, நான் உனக்கு பெரிய ஆளுன்னு ஒத்துக்கிறேன்.
டேய், என்ன பண்ணா?
இனிமேச்சும் ஒன்னே ஒன்று பண்ணிடுறா பாக்கலாம். ஏடா எங்க சொன்னா தொங்குற?
ஏய் முடியலடா.
இப்ப தத்தா, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர்ரா.
டேய் போடா, நான் படிச்ச ஸ்கூல்ல பொம்பளை வச்சோம்டா.
புல்லு முளைச்சின்னு எவ்வளவு பதரா இருக்குது பாத்தியா? இதெல்லாம் மொத்தம் கிளீனா வெட்டி எடுத்துட்டு போட்டிங் போட்டேன்னு வச்சுக்கோ, இடம் அருமையா இருக்கும்.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தானா?
ஆ
இந்த ஊருக்கு தண்ணி வரத்துக்கே வழி இல்லையே, தண்ணிக்கு நான் எங்க போறது? எப்படி தண்ணி இருக்குது இதுல இருந்து? நானு
தண்ணி எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா. சுத்தி ஒரு பத்து போர் போட்டு தண்ணி உள்ள எடுத்துக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்ச உடனே பைப் லைன் ரெண்டு போயின்னு இருக்குது, அதை வச்சு தண்ணி உள்ள விட்டுடலாம்.
ஏன் பைப் வச்சு தண்ணி விடுறியா?
ஓ அதெல்லாம் உனக்கு தேவையில்லாததுப்பா, எதையோ ஒண்ணு பண்ணி தர கம்முன்னு இரு நீ.
ஏதோ ஒண்ணு பண்ணி தொலையா, சீக்கிரம் வேலையை முடிக்கிற வழியை பாரியா. ஆமா, இந்த இடம்லாம் யார் பேர்ல ஆகுது?
இதுவா எங்க தாத்தா பேர்ல தான் இருந்துக்குது. அந்த நாள்ல வந்து ஊர்ல ஏரி இல்லைன்னு கேட்டுக்கிறாங்க, இடத்த தானமா ஏரி கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் உனக்கு நேத்துக்கு நீ அட்வான்ஸ் கொடு எனக்கு.
ஏரியா? ஓ, இவன் ஏரியா எனக்கு வேலை பேசுறீங்க நீ.
ஆ
என்ன பண்ற?
கல்லு போட்டு விளையாண்டுக்கிறேன்பா.
ப்ரோ கல்லு காசு கொடுத்து வாங்கிக்குது ப்ரோ, நம்ம கல்லு ப்ரோ. தூக்கி ஒண்ணுனா போட்டுனுக்குற.
இதா நம்ம கல்லா?
இல்ல சிம்ம கல்லு.
ஊர்ல ரோடு போட்டு மீந்து போன கல்லு இந்த கல்லு. இது நம்ம கல்லா உனக்கு?
ஆமா ப்ரோ, இந்த கல்லு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போவோம். கான்ட்ராக்ட்காரங்கிட்ட பேசி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறான். அவன் அந்த ஐம்பது இடத்துல வேலை நடந்துனுக்குது. மொத்த கல்லு நம்மளுக்கு தரன்ட்டு இருக்கிறான்.
மொத்த கல்லும் உனக்கே தரன்ட்டானா?
ஆமா ப்ரோ, இந்த கல்லு எப்படியும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வித்துருவேன். இந்த வருஷத்துல எப்படியும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சிருவேன்.
நவீனண்ணா நவீனண்ணா,
நாடா இங்கதானே நாட்டு கத்தினுக்கிறா.
நீ மாடு கட்டு வந்தல அவுத்துன்னு என் கொல்லியில ஓலெல்லாம் மேய்ஞ்சிட்டு எங்க அம்மா திட்டுறாங்க.
டேய் யாரா நீ பைத்தியக்காரனாக்குற? அவன் கோடி கணக்குல பிசினஸ் பேசினுக்கிறான், இன்னத்துக்கு வந்து அஞ்சு ரூபாய் ஓலை மேய்ச்சிச்சுன்னு சொல்லுங்கிற.
ஏய் அதுக்கு என்னடா இப்போ?
ஒரு மாட்டை ஒழுங்கா கட்டுறதுக்கு துப்பு இல்ல, நீ கோடி கணக்குல பிசினஸ் பண்ணுவியா?